நாம் ரொம்ப விரும்பி நமக்கு வாய்க்கப்பெற்ற நியமத் நம்மை விட்டும் தப்பி போவது மனிதனால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று சகோதரர்களே. அதனால்தான் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆகப்பெரிய ஆளுமையாக இருந்தாலும் தனக்கும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடக்கூடாதுன்றதுனால இந்த துவாவை ரொம்ப கண்ணுங்கருத்துமாக ஓதிருக்கிறாங்க. நம்ம வாழ்க்கையினுடைய அதிமுக்கியமான பழக்க வழக்கங்களில் இந்த துவாவை நீங்கள் முக்கியமாக வைப்பது கண்டிப்பான கடமையாக இருக்கிறது. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட மூன்று முறையேனும் ஓதிவிட வேண்டும், முன்பின் சலவாத்தோடு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்குரியவர்களே, மனதில் ஒரு வெறுமையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிக்கலையும் ஒரு விதமான விரக்தி நிலையையும் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றுதான் ஏற்கனவே கொடுக்கப்பட்ட நியாமத்துக்கள், பாக்கியங்கள் திடீரென அழிந்து போவது அல்லது அதை நம்மை விட்டும் விலகி போவது. அது எதுனாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு பொருளாதாரமாக இருக்கலாம், ஹைரு பரக்கத்தாக இருக்கலாம், வீட்டினுடைய நிம்மதியாக இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். ஒரு காலத்தில் நம்ம எல்லாரும் எப்படி இருந்தோம்ல, சந்தோஷமாக சிரித்து பேசி மகிழ்ந்து, அது ஏன் இப்போதைக்கு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய சில பேர். எவ்வளவு நல்ல வியாபாரம் நடந்துச்சு, அந்த வியாபாரம் திடீர்னு படுக்க காரணம் என்ன? நல்லபடியான முறையில் பொருளாதார இன்கமிங் மாதம் மாதம் கரெக்டான முறையில் வந்து கொண்டே இருந்தது, ஏன் திடீரென இப்படி ஒரு பெரிய குறைபாடு? நம்ம கடையில் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு பேர் வேலை பார்த்த சூழ்நிலை மாறி இப்போ ஒருத்தனுக்கு சம்பளம் கொடுக்கவே பெரிய பாடாக இருக்குது. ஒரு காலத்தில் நாம் நினைத்ததெல்லாம் வாங்கினோம், ஆடைகளாகட்டும் அல்லது வேறு வகையான பொருட்களாகட்டும், நாம் நினைத்ததெல்லாம் வாங்கினோம். ஆனால் இப்போ ஏன் நம்மளால் வாங்க முடியலை? நம்ம பிள்ளை எவ்வளோ திடகார்த்தமாக இருந்துக்கிட்டு இருந்தான், ஏன் அவனுக்கு இப்போ அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுது? நம்ம ரெண்டு பேரும் கணவன் மனைவி எவ்வளோ பாசமாக நேசமாக ஒரு காலத்தில் இருந்தோம், அது ஏன் இப்போ வற்றி போச்சு? அது ஏன் இப்போ வற்றி போச்சு? ஏன் அந்த பாச நேசம் இப்போதைக்கு எடுபடாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அங்கலாய்க்கக்கூடிய புலம்பக்கூடிய பல பேரை நம்ம பார்க்குறோம். ஏன் நமக்கே கூட அது போல் நிகழும். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஜவாலு நியாமத் அப்படின்னு சொல்லுவாங்க. நியாமத்துக்கள் நம்மை விட்டும் தப்பி போதல், நியாமத்துக்கள் நம்மை விட்டும் நீங்கி போதல் அப்படின்ட்டு. அதை விட்டு அல்லாஹு தஆலா எப்போவுமே நம்மளை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், எங்கள் நாயகம் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட ஒரு அற்புதமான துவாவை உங்களுக்கு வசீஃபாவாக நான் கொண்டு வந்திருக்கிறேன். தன்னுடைய துவாக்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட ஒரு அதி அற்புதமான துவா, அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மின் ஜவாலி நிஅமத்திக்.
அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக். யா அல்லாஹ், உன்னிடத்திலே நிஅமத்துக்கள் நீங்கி போவதிலிருந்தும் திடீரென அவைகள் இழந்து போவதிலிருந்தும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் அப்படின்று பொருள்படக்கூடிய துவா. ஏன்னா நியாமத்துக்கள் இருந்துக்கிட்டு இருக்கிற நியாமத்து தப்பி போயிடுச்சுன்னு சொன்னால் காணாமல் போன பொருள் மாதிரி தான். எப்படி நம்ம வச்சுக்கிட்டு இருந்த பொருளை திடீர்னு ஒருத்தன் களவாடிட்டு போயிட்டான் அல்லது காணா போச்சுன்னு சொன்னால் மனம் எப்படி பதை பதைக்குதோ, அதே போல் நல்ல அழகாக அட்ராக்ஷனாக நமக்கு நம்ம ரொம்ப சிலாகித்து நாம் ரொம்ப விரும்பி நமக்கு வாய்க்கப்பெற்ற நியமத் நம்மை விட்டும் தப்பி போவது மனிதனால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று சகோதரர்களே. அதனால்தான் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆகப்பெரிய ஆளுமையாக இருந்தாலும் தனக்கும் அந்த வா ஏதாவது ஒன்று ஆயிடக்கூடாது, தனக்கும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடக்கூடாதுன்றதுனால இந்த துவாவை ரொம்ப கண்ணுங்கருத்துமாக ஓதிருக்கிறாங்க. நம்ம வாழ்க்கையினுடைய அதிமுக்கியமான பழக்க வழக்கங்களில் இந்த துவாவை நீங்கள் முக்கியமாக வைப்பது கண்டிப்பான கடமையாக இருக்கிறது. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட மூன்று முறையேனும் ஓதிவிட வேண்டும், முன்பின் சலவாத்தோடு, முன்பின் சலவாத்துக்களோடு இந்த அல்லாஹும்ம இன்னி அவுதுபிக்க மின் ஜவாலி நிஅமத்திக்கை ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். ஒரு கடையில் வியாபாரத்தில் அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்துட்டானா ஒரு மாதம் ஓத ஆரம்பிச்சிருங்க. அந்த மாசத்துல உள்ள பரக்கத்தை அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு பர்டிகுலர் நியாமத்தை அல்லாஹு தஆலா நீங்கள் கேட்டு கொடுத்துருக்கான், அந்த பர்டிகுலர் நியாமத்து அல்ஹம்துலில்லாஹ் கண்ணுக்கு நிறைவாக உங்களையே உறுத்துற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் நீ இந்த துவாவை இந்த துவாவை கண்டிப்பாக கேட்டு விடுங்கள், கேட்க மறந்து விடாதீர்கள். இது ஒரு பாதுகாப்பு அரண் போல. இந்த துவா இருக்கின்ற நியாமத்தை எந்த விதத்திலும் நம்மை விட்டும் அகலச் செய்யாத ஒரு பாதுகாப்பு அரண் போல இந்த துவா. இந்த துவாவை எப்போதுமே கேட்க தயங்கக்கூடாது. முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு காலகட்டத்தில் அன்னை ஹதிஜா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மேலே வைத்த பாசம் இருக்குது பாருங்க, அந்த பாசத்தை போல உலகத்தில் வேறு எந்த மனிதர்கள் மீதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும்பாலும் வைத்தது கிடையாது. அப்படி ஒரு பாசத்தை ஹதிஜா நாயகி மேலே வைத்திருந்தாங்க. அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலே ஆகப்பெரிய அளவுக்கு என்ன செய்திருந்தாங்கன்னு சொன்னால் பாசம் வைத்திருந்தாங்க, நேசம் வைத்திருக்கிறாங்க. இன்னைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹிரா மலை குகைக்கு மேலே ஏற முடியாது, உங்களால் ஏற முடியாது. அப்போ அந்த காலத்தில் எந்த டெக்னாலஜியும் இல்லாத காலகட்டத்தில் ஒரு ஐம்பது வயசு பொம்பளை ஆள் தன்னை கட்டிய கணவனுக்காக உணவு கொண்டு போகிறதுக்கு மேலே ஒரு ஐம்பது வயசு பொம்பளை ஆள் மேலே ஏறி போயிருக்கிறாங்கன்னு சொன்னால் அது சாதாரணப்பட்ட விஷயம் அல்ல. அன்பும் நேசமும் காதலும் அதிகமாக இருந்தால் மட்டுமே இது சாத்தியப்பட்டிருக்கும் சகோதரர்களே. அப்போ அப்படி இருக்கையில் நாம் என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னால் இந்த துவாவை பர்டிகுலர் துவாவை ஓதுறதுக்கு தயங்கவே கூடாது. நம்ம என்ன செய்யணும்னா இந்த ஏன்னா ஹதிஜா நாயகி இழந்திருந்தாங்க, இழந்துட்டாங்க. ஒரு பெரிய மாபெரும் நியாமத்தை ஜவாலு நியாமத் இழந்துட்டாங்க. ஆனால் இழந்த பிறகும் இந்த துவால அவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அதிமுக்கியத்துவமான அக்கறை காட்டியதனால அடுத்து வரக்கூடிய நியாமத்தை அல்லாஹ் தஆலா உறுதிப்பாடான நியாமத்தாக கொடுத்தான். அன்னை ஆயிஷா நாயகியை கொடுத்தான், உறுதிப்பாடான நியாமத்தாக கொடுத்தான். செல்வத்தில் ஒரு பெரிய அளவுக்கு ஹதிஜா நாயகியை போல மற்றவர்கள் இல்லாவிட்டாலும் அன்பில், நேசத்தில், பாசத்தில் எல்லாருமே வந்து போட்டி போட்டு கொண்டு ரசூலுல்லாஹ் மேல அவ்வளவு நேசமும் பாசமும் அவர்கள் வைத்திருந்தார்கள். அதனால நாமோ ஒரு நேமத்து ஒரு வேலை இந்த துவா ஓதிக்கிட்டு இருக்கும் போதே தப்பிச்சு தப்பிச்சுன்னா கூட அந்த நேமத்தை விட தலை சிறந்தது அல்லாஹு தஆலா அந்த துவாவுடைய பரக்கத்தை கொண்டு தந்துடுவான். அதனால இதை வந்து ஓதுறதுக்கு ம மறந்துடாதீங்க. தினசரி உங்களுடைய தொழுகையின் துவாக்கள் இருக்கிறது அல்லவா, அந்த தொழுகையின் துவாக்கள்ல இந்த துவா மகுடத்தை பெறட்டும், முக்கியத்துவத்தை பெறட்டும். உள்ளத்தில் நீங்கள் ஒரு பயத்தோடும் ஒரு கண்ணுங்கருத்துமாகவும் இந்த துவாவை ஓதுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறீர்கள் அன்பு சகோதரர்களே. அல்லாஹ் உங்களை ரஹ்மத் செய்யட்டும், கருணை பாராட்டட்டும். எல்லா நியாமத்துக்களும் நம் மௌத் வரைக்கும் நமக்கு நம்மை விட்டும் அகலாமல் அல்லாஹு தஆலா இருக்க தௌஃபீக் செய்யட்டும். அதே போல மறுமை நாளில் தலை சிறந்த நியாமத்துக்களை அல்லாஹு தாலா நமக்கு தரட்டும். இந்த துவாவை நீங்கள் ஓதும்போது ஒது என்பது அவசியமான ஒன்று, முன்பின் செலவாத் என்பது மிக அவசியமான ஒன்று. அல்லாஹ் உங்களையும் எனக்கும் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் ரஹ்மத் செய்வானாக. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லாவற்றை விட மேலாக கொடுக்கப்பட்ட பாக்கியங்கள் அழிந்து போவதை விட்டும் நம்மை விட்டும் கடந்து போவதை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரின் மீதும் பாதுகாப்பை செய்வானாக என்று துவா செய்யுங்கள். ஜஸாக் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.